Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL twelve தான், தமிழ் தலைவாஸ் தான். உன்னால் முடியும் தம்பி, தம்பி தான். தட்டுற தூக்குறோம். எஸ், கரெக்டாக பிளான் பண்ணி தூக்குனா எல்லாம் சக்ஸஸ். என்ன பேச போகிறேன் தெரிஞ்சிருக்கும் நேரம். அண்ட் PKL twelve பற்றி தான். ரீகேட்டகரைஸ் லிஸ்ட் அப்படின்னு பன்னெண்டு டீமுக்கும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் இதுலேருந்து என்ன தெரியுது? வெரி சீக்கிரம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு தெரியுது. ஏன்னா இந்த லிஸ்ட்டு போன சீசன் பிகேஎல் லெவனுக்கு ஜூலை மாதம் கடைசியில் தான் வந்தது இந்த லிஸ்ட்டு. இந்த வாட்டி ஏப்ரல் தேர்ட் வீக்லேயே வந்துச்சு, ரெண்டரை மாதம் முன்னாடி. ஸோ இதுலேருந்து நீங்கள் கணக்கு போட்டுக்கலாம், சீக்கிரமே ஆரம்பிக்க போகிறாங்க எல்லான்னு. ஸோ அடுத்தது என்ன, எக்ஸ்பெக்ட் ஆக்ஷன் சீக்கிரமே நடக்கும். அதுக்கு தேவையான டீட்டெயில்ஸு, சேலரி கேப்பு, ஏக்கு எவ்வளோ, பிக்கு எவ்வளோ, சிக்கு எவ்வளோ, எத்தனை பேர் N Y P, Y P, R Y P, retaining player, இந்த வைபி, வெங்கட் பிரபு, விபி, இதெல்லாம் வரும் பொறுமையாக வரபடி வரட்டும். But one thing is there, I P L முடிஞ்சோன்னே நிறைய எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி எதிர்பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி முடிஞ்சு அறுபது பர்சன்ட் ஐபிஎல் டோர்னமெண்ட் சீக்கிரம் ஸ்டார்ட் ஆகிடும். கபடி ரசிகர்களுக்கு ஒரு மாபெரும் விருந்து காத்திருக்கு இந்த வாட்டியா, ரைட். ஏன்னா சஞ்சீவ் பல்யான் வந்துட்டார்ல, சாதாரண ஆளாக அவர். நம்ம தான் பிகேஎல் நைனில் பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ் சொல்ல வேண்டியதே இல்லை. பிகேஎல் நைனில் செமிஃபைனல் வரைக்கும் போனோம், அன்எக்ஸ்பெக்டட். இவ்வளோக்கு பவன் ஷெராவத் இன்ஜூர்டு. நைனில் வந்து கட் ஆஃபே உங்களுக்கு வந்து அறுபத்தி மூணு பாயிண்ட் தான். ஆறாவது பொசிஷனில் இருந்தது டபங் டெல்லி. போன சீசன் வந்து கட் ஆஃப் வந்து எழுபது, ஆறாவது இடத்துல இருந்த ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் எழுபது பாயிண்ட்டு, அதுதான் கட் ஆஃப் ஆச்சு. ஆனால் நீங்கள் பிகேஎல் டென்லேயும் அறுபத்தொம்போது வந்தது பாட்னா பைரட்ஸ். நம்ம ஒன்றும் பண்ணலன்னு வச்சுங்க, பிகேஎல் டென் லெவன்லாம் நைனில் தான் பிரமாதமான பண்ணாலும் எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்த்து எதிர்பார்ப்பு தானே ஏமாற்றம். எதிர்பார்க்கக்கூடாதோ? ஆஹா, எதிர்பார்க்கணும். அவ்வளோ பெரிய கபடி ரசிகர், கபடி இங்கேருந்து தானே உருவாச்சு, கைப்பிடி அதான கபடி. அப்போ ரீகேட்டகரைஸ் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா ஏபிசி மூணு. அது என்னன்னு உங்களுக்கு நான் இப்போ சொல்லிடுறேன். அது ஒரு எக்ஸாம்பிளோட, ரெண்டு எக்ஸாம்பிளோட, அப்போ தான் ஈஸியாக இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு. எப்படி ஏ வந்து பிக்கு போனது, ஏ பியில் இருக்கிறவர் சிக்கு போனார், ஏ பியில் இருக்கிறவர் ஏக்கு போனார், இந்த மாதிரி பல கேள்விகள் வரும் நமக்கு. ஸோ அதுக்கெல்லாம் விட தெரியும் இல்லையா? ரைட், ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஸ்ட்ரைட்டாகவே எடுத்துக்கலாம் பவன் ஷெராவத்தை. ஓகே, பிகேஎல் நைனில் ஒரு ஏ கேட்டகரியில் தமிழ் தலைவாஸ்க்கு வந்தார், உங்களுக்கு தெரியும். ரெண்டு கோடி சம்திங் வாங்கினோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பத்தாவது நிமிஷமே இன்ஜுரி ஆகிட்டார், விளையாடவே முடியல. ஸோ பிகேஎல் டென்னில் என்ன ஆச்சுன்னா அவர் தூக்கி பி கேட்டகரியில் போட்டாங்க, because உன் பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு. நம்ம சொல்லலை இன்ஜுரி ஆச்சு, ஒரு காலத்தில் நான் ஏழில் இருந்தேன், ஒரு காலத்தில் நான் பெரிய ஆள் அப்படி இப்படி இல்லை. போன சீசன் என்ன பண்ணேன் அதை பேஸ் பண்ணி தான் ரிவார்ட் அண்ட் பனிஷ் சிஸ்டம் தான். Punish the worst, reward the best. நல்லா விளையாண்டவங்களுக்கு பெஸ்ட் ரிவார்டு கொடு, சரியாக விளையாடலையா அவங்களுக்கு சிறிய தண்டனை, தண்டனைன்னு சொல்ல மாட்டேன், ஐ மீன் டிகிரேட் பண்ணுற மாதிரி தான். ரைட்டு, நம்ம சம்டைம்ஸ் வந்து ஃபெயில் ஆகிடுவோம் கிளாஸில். சில பேர் டீ ப்ரொமோட்லாம் பா ஆகி பார்த்துருக்கேன் நான். ஆமாம், செவன்த்லேருந்து சிக்ஸ் ஸ்டாண்டர்டு தூக்கி போட்டிருப்பாங்க அந்த காலத்தில். இப்போ அதெல்லாம் பண்ண முடியாது சொல்கிறேன். அது மாதிரி தான் இது. ஸோ பவன் ஷெராவத்து பிகேஎல் நைனில் ஏ, பிகேஎல் டென்னில் பி. இன்னொரு எக்ஸாம்பிள் தரேன், அஸ்லாம் இனாம்தாருக்கு வருவோம். அவர் very good allrounder, Puneri Paltan captain வேறு. பிகேஎல் டென்னில் ஏ கேட்டகரியிலேருந்து நூற்றி அறுபத்தெட்டு பாயிண்ட் எடுத்தார்.
ஆனால் P K L லெவனில் ஏழு மேட்சுக்கு அப்புறம் இன்ஜூரி ஆகிட்டார், முப்பத்தெட்டு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. அதனால் அவர் தூக்கி பியில் போட்டாங்க. அப்போது புரியுதுங்களா? பி அதுதான் ஃபார்முலா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ இதில் இன்னொன்று விஷயம் என்ன நோட்டட்னா, ஏபி என்ன வித்தியாசம்னு கேட்பீங்க. பேஸ் ப்ரைஸ் டிஃபர் ஆகும், அது ஒன்று. ப்ரெஸ்டீஜ் கிரிக்கெட்னா பரவாயில்ல, நூற்றி இருபது கோடி நூற்றம்பது கோடி உங்களுக்கு பிட்டு எங்கேயோ போவோம். இது இருபது லட்சம் தான் போன சீசன் பிலே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதில் அது ஸ்டார்ட் ஆகி தான் இவரு நம்ம பவன் ஷெராவத்தே ரெண்டரை ரெண்டே கால் கோடிக்கெலாம் போனாரா, ரெண்டு கோடி அறுபது லட்சம் சொல்லி சொல்லி காமிச்சார் P K L டென்னில். அந்த கோச் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். Crore சாட் lakh two crore two point six crore சொல்லி சொல்லியே பாவம் வெறுப்பேற்றிட்டு இருந்தார் நம்ம பவன் ஷெராவத்தை. ஸோ இருபது லட்சத்துலேருந்து அங்கே போச்சு. ஸோ அதனால் வேல்யூ எப்போதுமே கோல்டுக்கு எப்போதுமே வேல்யூ உண்டு. அதே மாதிரி தான் இவங்கெல்லாம் கோல்டு கொண்டு வாங்கடா தங்கத்தை, அந்த மாதிரி செல்லத்தை, அது மாதிரி. எனிவே தமிழ் தலைவாசுக்கு நீ வாணி என்ன சொல்ல போகிற? ரைட், ஏபிசி கேட்டகரி இருக்கா? இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரியலனா டவுட்டு கேளுங்க, திருப்பி கிளியர் பண்ணுறேன் கமெண்ட்டில். கேட்டகரி ஏ நோபடி, அந்த லெவலுக்கு யாருமே இல்லைன்ட்டாங்க. ஆமாம், நம்ம டீமில் ஏ லெவல் கேட்டகரி யாருமே இல்லை. சச்சின் தன்வர் மட்டும் கொஞ்சம் அப்படி எட்டி பார்த்தாரு. பட் அவர் எங்கே எவ்வளோ தொண்ணூறு பாயிண்ட் ஒன்று தான் எடுத்தார். அவரை தான் நம்ம ரெண்டு கோடியே சம்திங் கொடுத்து எடுத்தோம், ஹையஸ்ட் பிட் வேறு. அவர் ஏன் அவ்வளோ கொடுத்தோன்னா, அவர் வந்து கண்டினியூஸாக நூற்றி ஐம்பது பாயிண்ட் பாட்னா பைரேட்ஸ்க்கு எடுத்துகிட்டு இருந்தார். அதனால் ஏல வந்தார். இப்போ தூக்கி போடு அவரை செல்லத்தை பியில் அப்படின்னு தூக்கி பியில் தூக்கி போட்டாங்க சச்சின் தன்வரை. ஸோ வேறு யாருமே ஏ கேட்டகரிக்கு இல்லை. ஸோ அதனால் நோ படி, ஜீரோ. ஓகே, பிக்கு வந்துடுவோம். பியில் அஞ்சு பேர் இருக்காங்க. சச்சின் தன்வர் அப்வியஸ்லி, நிதிஷ்குமார், மோயின் ஷஃபாகி, நரேந்தர் கண்டோலா அண்ட் பஸ்தாமி. அஞ்சு பேராச்சா? இன்ஃபேக்ட் சாஹில் குலியாவும் இருக்கார் அதில். நீங்கள் சொல்லுவீங்க சாஹில் குலியா ரிலீஸ் பண்ணிட்டாங்களே சார்னு. ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பட் ரிலீஸ் பண்ணாலும் ஆப்ஷனுக்கு வரும்போது எந்த கேட்டகரிக்கு வரணும் அது தெரியணும் இல்லையா? நீங்கள் பாட்டு இல்லை இல்லை நான் ஏழை வரேன்னு நம்ம பஸ்ஸில் ஏறி உட்கார்ற மாதிரி இப்போ ஏறிலாம் உட்கார முடியாது. பி கேட்டகரி தான் அவர். ஆல்தோ அதே மாதிரி தான் சிக்கு வரும்போது சொல்கிறேன் அபிஷேக் மோஹித்தை பற்றி. ஸோ இதுதான் அந்த கணக்கு. ஸோ மொத்தத்தில் அஞ்சு பேர். இப்போது ஆறாவது ஆள் நம்ம ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டோம். பி கேட்டகரிக்கு போகணும். இன்னும் தேவைப்பட்டதுன்னா இதில் கூட எடுத்துக்கலாம் அவங்க. அது பேர் என்ன, F B M, right to match, you know final bid match. ஒவ்வொரு இடத்துல ஒரு மாதிரி சொன்னால் எனக்கு குழம்புது கிரிக்கெட் கபடி. ரைட், பி ஆகிடுச்சா சிக்கு வரும். சி தான் முக்கியமான விஷயம். மொத்தம் பதினாறு பேர். அதில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மோஹித் ஜாக்கர், மோஹித் விளையாடாமல் ரிலீஸ் பண்ணாங்க. அதான் பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டு சொன்னாப்புல இது மாதிரி அவர் அடுத்த சீசன் வருவேன்லாம் கேள்விப்பட்டேன். எனிவே மோஹித் இல்லை, அபிஷேக்கும் இல்லை சி கேட்டகரியில். ரைட், ச Chandran I don't know C R sixty six. Anyway யார் அந்த பதிமூணு அதை சொல்லு அப்படிங்கிறீங்களா? அதுக்கு முன்னாடி போன வருஷம் நம்ம பர்ஃபார்மன்ஸை பார்த்துருவோம். இருபத்தி ரெண்டு மேட்ச் விளாண்டோம், எட்டு மேட்ச் ஜெயித்தோம், பதிமூணு மேட்ச் தோற்றோம், ஒரு மேட்ச் டை ஆச்சு. பாயிண்ட் டிஃப்ரென்ஸு ஃபுட்பாலில் கோல் டிஃப்ரென்ஸ், கிரிக்கெட்டில் நெட் ரன் ரேட், அது மாதிரி பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் பதினாறு ப்ளஸ், பரவாயில்ல மைனஸில் இல்லை, ப்ளஸ் சிக்ஸ்டீன். மொத்தமே ஐம்பது பாயிண்ட் தான், ரேங்க் நைன்த். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, முடிஞ்சு போன சீசனில் கட் ஆஃபே எழுபது பாயிண்ட்டு, பி சிக்ஸ்த்து ரேங்க்கு ஜெய்ப்பூர், இருபது பாயிண்ட் பின்னாடி, நாலு வின்னு பின்னாடி இருந்தோம்.
P K L டென்னில் பாட்னா சிக்ஸ்த் அறுபத்தொம்போது, P K L நைனில் டெல்லி அறுபத்தி மூணு நினைக்கிறேன் சிக்ஸ்த் ஸ்பாட்டு. நம்ம அப்போ ஃபிஃப்த் இருந்தோம், அறுபத்தாறு பாயிண்ட் எடுத்து பத்து ஜெயிச்சோம், நாலு டை. போன வருஷம் டை எல்லாம் வேறு மிஸ்ஸிங். செமிஃபைனல் பொன்னேரி பல்தனில் போய் நம்ம டஃப் கொடுத்தாவோம் நம்ம. It was not easy. அதே பிளேயர் தான் ஆல்மோஸ்ட். இன்ஃபேக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இப்போது கடந்த ரெண்டு சீசனாக பார்த்தீங்க, கோச் மாறுறது, அவர் வர்றது, இன்னும் ஃபுட்பால் போய் பார்க்குறது, அப்புறம் டோர்னமெண்ட் நடத்துறதெல்லாம் ஓகே தான். பர்ஃபார்மன்ஸ் மேட்டர்ஸ் இல்லை, அது ரொம்ப முக்கியம். எல்லாம் ப்ராக்டிஸ் கிட்ட எல்லாம் தான் பண்ணாங்க. சாகர் ஆகட்டும், நரேந்தர்லாம் இன்னும் இருக்காங்களே. இன்ஃபேக்ட் போன சீசனில் உங்களுக்கு மொயின் ஷஃபாய்க்குன்னு ஒரு புது வைரம் கிடச்சிருக்கு, diamond. Yeah Bastami as it is அவருக்கு நிறைய சான்ஸ் கிடச்சிது. ஏன்னா சாஹில் கோலி சாகரில் இன்ஜூர் ஆனதுனால பஸ்தாமி நிறையா விளையாண்டார், அவரோட பொட்டன்ஷியல் தெரிஞ்சுது. ஆ இவ்வளோ நல்லா விளையாடுவாரான்னு. அதே சமயத்தில் நரேந்திர கொண்டா இவ்வளோ மொக்கையாக விளையாடுவாரான்னு வேறு தெரிஞ்சுது. ஏன்னா சரியாக சான்ஸ் கொடுக்கல பிகேஎல் டென்லேருந்து. தனியாக அவருக்கு ஒரு கோச்சுக்காரன் நடத்தினார், அந்த பழைய கோச் அசன் குமார், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். தாவ சென்னையில் நடந்த நாலு மேட்சும் தோத்துட்டோம், அப்புறம் ஹோம் கிரவுண்ட்லேயே தோத்தா என்ன பண்ண முடியும்? சப்போர்ட் இல்லைன்னு கூட நீங்கள் சொல்ல முடியாது. எல்லாமே அங்கே தான் சப்போர்ட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. சுதாகர்லாம் பர்ஃபார்ம் பண்ணல, அஜித் குமார்லாம் பர்ஃபார்ம் பண்ணல. எனிவே இது பத்து பதினொன்றுலேயும் அப்படி தான் ஆச்சு. மாசான முத்து கூட எஸ் நோ எஸ் நோ அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படி அனுப்புறது. ஒன்ஸ் டிசைட் பண்ணிட்டீங்களா பிளேயிங் செவன் ஃபஸ்ட்டு அஞ்சு மேட்ச் விளையாடுங்கப்பா நீங்கள் எல்லாம் அப்படின்ட்டு போயிட்டு போங்க. தென் அது வேறு கெத்து. இப்போ அசிஸ்டன்ட் கோச் வேறு தேடிட்டு இருக்கோம், அது வேறு வரணும். சஞ்சீவ் பல்யான் அவர் வந்து இந்த லைக் டிஸ்லைக்கு, இவர் ரொம்ப நாளாக இருக்கார், இவர் பக்கத்து வீட்டு பெரியப்பா பையன், அதெல்லாம் பார்க்க மாட்டார். யார் மெரிட் படி நல்லா இருக்கீங்களோ அவங்க தான் விளையாடணும், அது ரொம்ப முக்கியம். அண்ட் இல்லைன்னா டீமோட காம்பினேஷன் இடிக்கும். அவர் ரொம்ப நாளாக இருக்காருப்பா, எப்படிப்பா அவர் உட்கார வைக்கிறது அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. You not doing well, sit out. Competitive game ஆயிடுச்சு இது.
ரைட், இப்போ சி கேட்டகரியில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்துருவோம். ஹிமான்ஷு யாதவ், சாகர் ராத்தி, விஷால் சாஹல், அனுஜ் கவுடே, சாய் பிரசாத், நிதின் சாண்டல், தீரஜ் பல்மரே, சௌரப் ஃபகரே, மாசான முத்து, நிதின் சிங், ராம்குமார் மாயாண்டி, அஷிஷ் அண்ட் ரோனக். இந்த பதிமூணு பேர். இது இல்லாமல் நாம் மோய் ஜாக்கர், அபிஷேக் இவங்க ரெண்டு பேரும் ரிலீஸ் பண்ணிட்டோம். பட் ஏதோ ஒரு கேட்டகரியில் இருக்கணும் இல்லையா, அதனால் அவங்கள சி கேட்டகரியில் போட்டிருக்காங்க. இவன் வந்து அந்த லிஸ்ட்டில் இப்போ இருந்தாலும் தேர் ரிலீஸ்ட். சந்திரன் ரஞ்சித் எனக்கு சரியாக ஞாபகம் ரிலீஸ் பண்ணிட்டாங்களா நான் ஞாபகம் இல்லை. எனிவே அவரும் அந்த சி கேட்டகரியில் தான் இருக்கார். பியில் மட்டும்தான் சாயில் குல்லையா அவர் தூக்கி மேலே போட்டது. ஸோ இதான் மொத்தத்தில். அண்ட் இப்போ எப்படி ஆப்ஷன் வரும்போது தான் ஃபுல் டீட்டெயில் தெரியும், யார் ரீட்டைன் ரிலீஸ் என்னலான்னு. போக போக பார்க்கலாம். அதை மொத்தத்தில் பேர் like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.